ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது Megathoodham தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க பிரியாமெகன். இன்னைக்கு வரமாக வந்தவளோ வரம் 39 பார்க்கலாம் வாங்க. வீட்டிற்கு வந்ததும் பிரியா எதுவும் பேசாமல் உள்ளே போக செல்வி ஹாலில் இருப்பதை பார்த்ததும், செல்விமா எப்படி இருக்க? கொஞ்சம் குண்டாயிட்ட போல, நான் இல்லாம ரொம்ப ஹாப்பியா இருப்ப போலயே என்றார். ஏய் ஏண்டி என்னோட வாயை கிளற, இப்போதான் நாங்கெல்லாம் உன்னோட கண்ணுக்கு தெரிஞ்சோமா என்றார் கோபமாக. சரி விடு செல்வி, சாப்பிட என்ன வச்சிருக்க, ரொம்ப பசிக்குது என்று கேட்டார். ஏண்டி மணி என்னாச்சு, இவ்வளவு நேரமும் சாப்பிடாமலா இருந்த? வா வந்து சாப்பிடு என்றவர் சாப்பாடு எடுத்து வைக்க போகவும், செல்வி உன்னோட வீக் பாயிண்ட் இதுதான்னு எனக்கு தெரியும், எப்படியோ இப்போ தப்பிச்சிட்டேன் என்றவள் சாப்பிட போனாள். அவள் சாப்பிட உட்காரவும் கௌதமும் சாப்பிட வந்தான். இவ்வளவு இன்னும் சாப்பிடலையா என்று நினைத்தவள் அவன் பக்கத்தில் போய் உட்கார்ந்து கொண்டாள். அவள் எதுவோ செய்ய போகிறாள் என்று தெரிந்து மிகவும் கவனமாக இருந்தான் கௌதம். குடிக்க தண்ணியை எடுத்தி எடுக்கும் போது பிரியா கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தி சாப்பாடு தட்டை மாற்றி வைத்தாள். அதை கவனித்து விட்டான் கௌதம். அவன் எதுவும் பேசாமல் தட்டை எடுத்து சுவற்றில் எறிந்துவிட்டு எழுந்து போக போனவனை கையை பிடித்தாள் பிரியா. எதுக்கு மாமா இப்படி பண்ற? என் மேல இருக்கிற கோவத்தை இதுக்கு சாப்பாடு மேல காட்டுற? எதுவா இருந்தாலும் என்கிட்ட காட்டு. இப்போ உன் மேல காட்ட முடியாத கோவத்தை தான் இது மேல காட்டியிருக்கேன். ஒழுங்கா மரியாதையா இருந்துக்கோ. இப்படி ஏதாவது பண்ணுன இன்னைக்கு தட்டை செவுத்துல எரிஞ்ச மாதிரி நாளைக்கு உன் மூஞ்சில எரிஞ்சிருவேன், பாத்துக்கோ என்றவன் கிளம்பினான். போகும்போது அங்கு நின்ற செல்வியை பார்த்தவன், அம்மா இனி இவ நான் இருக்கிற பக்கமே வரக்கூடாது, அப்படி வந்தானா அடுத்து அவ வீட்டுலதான் இருப்பா சொல்லிட்டேன் என்றவன் விருக்கென்று சென்று விட்டான். என்னடி உங்களுக்குள்ள பிரச்சனை, நல்லா தானே இருந்தீங்க என்று செல்வி கேட்கவும், அது ஒண்ணும் இல்ல செல்வி, சின்ன சண்டை தான், நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத என்றவள் அவனுக்கு சாப்பாட்டை எடுத்துக்கொண்டு அவளுடைய ரூமிற்கு போக அங்கோ கௌதம் அவனுடைய துணிகளை எடுத்து பேக் செய்து கொண்டிருந்தான். சார் இப்ப எங்க கிளம்பிட்டீங்க? நான் இனி உன்னோட ஒரு நிமிஷம் கூட ஒன்னா இருக்க மாட்டேன், நான் பக்கத்து ரூமுக்கு போறேன், அங்கேயும் வந்து ஏதாவது தொல்லை பண்ண அப்புறம் எங்க போறேன்னு சொல்லாம எங்கேயாவது போயிருவேன், உனக்கு அதான சந்தோஷம் என்றான். ஓஹோ சரி சரி, இப்ப எனக்கு புரியுது நீ ஏன் இப்படி பண்றேன்னு மாம்ஸ் என்று நம்மட்டு சிரிப்பு சிரித்தவர், இங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா ஒரே ரூம்ல இருந்தா உன்னோட மனசு மாறி அப்புறம் நமக்குள்ள கசமசா நடந்துருன்னு பயப்படுறதானே, கரெக்டா என்றாள். ஏய் உன்னை பார்த்து நான் பயப்படுறேனா? பொடி போ, இவெல்லாம் ஒரு ஆளு, இவளை பார்த்து நான் பயப்படுறேனா? அப்போ எதுக்கு இந்த ரூம்ல இருந்து பக்கத்து ரூமுக்கு போற? என் மேல இருக்கிற பயத்துல தானே? எனக்கு எங்க இருந்தாலும் மனசு மாறாதுடி என்றான். அப்போ அதை இங்கிருந்து ப்ரூவ் பண்ணு செல்லம், அப்ப நம்புறேன். சரிடி இங்கேயே இருக்கிறேன், அப்புறம் என்னோட டார்ச்சர் தாங்காம நீயே இங்க இருந்து ஓடிடுவ பாரு.
அது அப்ப பார்க்கலாம், முதல்ல சாப்பிடு இந்தா என்றாள். எனக்கு தேவையில்லை, நீ குடுக்கிற எதையும் வாங்க மாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன். இங்க பாரு மாம்ஸ், நான் சாப்பிட தானே சொன்னேன், அதுக்கு எதுக்கு இப்படி ரியாக்ட் பண்ற? நீ பண்றத பார்த்தா சின்ன குழந்தைங்க அடம் பிடிக்கிற மாதிரி இருக்கு சித்து. நான் சாப்பிட கொடுக்கத்தானே உன்னோட மனசு மாறிடுமா? நான் உனக்கு தேவையான எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வேன். அப்பவும் இப்படியே கோவமா இருந்தினா நான் ஒத்துக்கிறேன். அதை விட்டுட்டு எதுவுமே செய்யாம இருந்து நீ கோவமா இருந்தா எப்படி என்றார். சரி பண்ணி தொலை, எப்படினாலும் என்னோட மனசு மாறாது, அதுல நான் உறுதியா இருக்கேன் என்றவன் அவள் கொண்டு வந்த சாப்பாட்டை எடுத்து சாப்பிட்டான். நான் வேணா ஊட்டி விடட்டுமா மாம்ஸ் என்றவள் கௌதம் முறைக்கும் இன்னைக்கு இது போதும் என்று கீழே சென்று விட்டாள். நைட் வெளியே போன கௌதம் வரும்போது 11 மணிக்கு மேல் ஆனது. அதுவரை பிரியா சாப்பிடாமல் அவனுக்காக காத்திருக்க அவனோ குடித்து விட்டு வந்திருந்தான். அவன் இப்படி செய்வான் என்று கொஞ்சமும் எதிர்பார்க்காத பிரியா அதிர்ச்சி அடைந்து விட்டாள். கௌதம் குடிப்பான் என்பதையே பிரியாவிற்கு அதிர்ச்சியாக இருந்தது. வீட்டில் யாருக்கும் தெரியாமல் அவர்களுடைய ரூமிற்கு தோள் மேல் கை போட்டு தாங்களாக கூட்டி போய் படுக்க வைத்தாள். அவன் போதையில் கண்டதையும் உளர ஆரம்பித்தான். அவனுடைய ஷூவை கழட்டி வைத்தவள் அவனுக்கு சாப்பாடு எடுத்து வந்தவள் அவனை தூக்க உட்கார வைத்து ஊட்டிவிட்டாள். கொஞ்ச நேரம் எதுவும் பேசாமல் சாப்பிட்டவன்,
ஏ குட்டி, உன்னை எப்பெல்லாம் லவ் பண்ண, என்னை பார்த்து அருவருப்பா இருக்குன்னு எப்படிடி சொல்லலாம்
என்று உளறியவன் அடுத்த வாய் சோறு வாங்க மாட்டேன் என்று அடம் பிடித்தான்.
கூப்பிடு அவளை, நான் கேட்கணும். ஏய் குட்டி வாடிங்க, உனக்கு அவன்தான் முக்கியமா? இருக்கட்டும், அவனும் முக்கியமாவே இருக்கட்டும். நான் வேணான்னு சொன்னனா? நானும் தானே அவளுக்கு முக்கியமா இருந்திருக்கணும். என்னோட உயிர்டி நீ, எப்படி இப்படி சொல்லலாம்? எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன பார்த்து அப்படி சொல்லியிருப்பா?
அவனுக்கு
இவ பேபியாம், அப்பெல்லாம் யாரும் என்னோட குட்டியை கூப்பிடக்கூடாது, ஆனா அவன் கூப்பிடுறான். நான் ஏதாவது சொன்னனா?
சரி, அவளை நாளைக்கு என்னன்னு கேட்கலாம், இப்ப நீ ஒரு வாய் சாப்பிடு.
அதெல்லாம் முடியாது, அவளுக்கு அந்த செல்வம் பிடிக்கும், அதனால எனக்கு அவனை பிடிக்கும். ஆனா இவளுக்கு என்னை பிடிக்காம போயிடுச்சு. நான் தப்பு பண்ணிட்டேனா, அதனாலதான் அவளுக்கு என்ன பிடிக்கலையா
என்று அழுக ஆரம்பித்தான். அப்பெல்லாம் இல்லடா, அவளுக்கு உன்னைதான் ரொம்ப பிடிக்கும். எதா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம், இப்ப சாப்பிடு.
இப்பெல்லாம் அழாதடா, அப்புறம் நானும் அழுவேன். ஆமா நீ யாரு, நீ எதுக்கு எனக்கு ஊட்டி விடுற?
சரியா போச்சு, ஆள் தெரியாத அளவுக்கா குடிச்சிருக்கியா? மவனே, காலையில இருக்குடா உனக்கு, இப்படியா யாருனே தெரியாத அளவுக்கு குடிப்ப உன்னெல்லாம் என்று பல்லை கடித்தவள் தலையில் அடித்து கொண்டாள். நான் உன்னோட ஃப்ரெண்டு தான், இந்த சாப்பிடு என்றவள் ஒரு வாய் ஊட்ட சாப்பிட்டது குடித்தது எல்லாத்தையும் அவள் மீதே வாந்தி எடுத்தான். ஐயோ கருமம் கருமம், எந்த இளவ குடிச்சு தொலைஞ்சானோ இந்த நாறு நாறுது, சை, இதெல்லாம் எப்படிதான் குடிக்கிறாங்களோ என்று அவனுடைய சட்டையை கழட்டி அவனை படுக்க வைத்தவள் வாந்தி அனைத்தையும் சுத்தம் செய்துவிட்டு குளித்துவிட்டு வந்தாள். பெட்டில் அவன் அருகில் உட்கார்ந்து கொண்டவள் அவன் இப்படி ஆனதுக்கு முழுக்க முழுக்க தான் மட்டும்தான் காரணம் என்று விடிய விடிய அழுது தீர்த்தாள்.
என்னால தானே சித்து இப்படி ஆன, நான் அப்படி உன்னை பேசியிருக்க கூடாது. நீ என் மேல எவ்வளோ அன்பு வச்சிருக்கன்னு தெரிஞ்சும் நான் அப்படி பேசியிருக்க கூடாது
என்று அழுதே புலம்பினார்.
ஏமா இப்பதான் அவன் வளர்ந்த நிறுத்தியிருக்கான், இப்ப நீ ஆரம்பிச்சிட்டியா?
விடிந்ததும் எழுந்த கௌதம் பக்கத்தில் உட்கார்ந்த வாக்கில் தூங்கும் பிரியாவை பார்த்தவன், இவ எதுக்கு இப்படி தூங்குறா, ஒழுங்கா படுத்து தூங்குறதுக்கு என்ன என்று நினைத்தவன் பெட்டை விட்டு கீழே இறங்கியவன் அப்போதுதான் அவன் உடம்பில் சட்டை இல்லாததை கவனித்தான். எங்க என்னோட சட்டை என்று சட்டையை தேடியவன் அது கிடைக்கவில்லை என்றதும் நைட் நடந்ததை நினைத்து பார்க்க முயன்றான். அவனுக்கு எதுவுமே ஞாபகம் வரவில்லை. பிரியாவை நன்றாக படுக்க வைத்தவன் அவளுக்கு போர்த்திவிட்டு எக்ஸசைஸ் செய்ய போனான். அது முடிந்ததும் தியானம் செய்தான். தியானம் செய்யும் போது கண் முன்னாடி சில காட்சிகள் படமாக ஓட திக் என்று கண் திறந்தவன்,
ஐயோ நைட் என்னதான் நடந்தது, எதுக்கு என்னால் தியானத்துல முழுசா கவனத்தை செலுத்த முடியல
என்று புலம்பியவன் மறுபடியும் ட்ரை பண்ணி பார்த்தான். காரில் வீட்டிற்கு வந்தது, பிரியா கதவை திறந்தது, ரூமிற்கு கூட்டி போனது, அவள் சாப்பாடு ஊட்டிவிட்டது, அவள் மீதே வாந்தி எடுத்தது எல்லாம் படமாக ஓடியது. போச்சு, இவ்வளவு பண்ணிருக்கனா, பத்திரக்காளி எழுந்த உடனே ஆடாடுன்னு ஆடிடுவாளே, இப்ப என்ன பண்றது, அவ எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி கிளம்பிடணும் என்று அவசர அவசரமாக குளிக்க போனான். அவனுடைய கிட்ட நேரம் குளிக்க போனதும் பிரியா எழுந்து விட்டாள். எழுந்ததும், நேத்து அடிச்ச மப்ள சார் இன்னும் எந்திரிச்சிருக்க மாட்டானே, எந்திரிச்சிருக்கட்டும் அவனுக்கு இருக்கு என்று பெட்டை பார்க்க அதுவோ காலியாக இருந்தது. பாத்ரூமில் இருந்து குளிக்கும் சத்தம் கேட்கவும், ஓ சார் குளிக்க போயிட்டீங்களா, எப்பனாலும் என்னை பார்க்காம போக முடியாதுல்ல, பாபா உனக்கு இருக்கு என்று கீழே சென்று இருவருக்கும் காப்பி எடுத்து வர போனாள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Megathoodham தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது Megathoodham தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.